Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சிங்கப்பெண்ணை சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். மித்ரா வந்து ரொம்ப ரணகலமாக ஒரு சன் சம்பவத்தை வந்து நடத்தியிருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்களோட சூழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அன்பு ஆனந்தி மாட்ட போகிறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் ரொம்ப விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. அவங்க மாட்டுவாங்களா, இல்லை அவங்கள தப்பாக புரிஞ்சுப்பாரா, இல்லை வந்துட்டு அவங்க சொன்னது வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாரா அப்படிங்கிறது தான் வந்துட்டு ரொம்பவே விறுவிறுப்பான உச்சத்தில் வந்து நோக்கி போயிட்டுருக்கு நம்ம சிங்கப்பெண்ணே சீரியல். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகேஷ் வந்து ரொம்பவே அன்பையும் ஆனந்தியும் தப்பாக நினைக்கிற மாதிரி குடோனில் வந்து பூட்டியிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுறதே தெரியாமல் இப்போ வந்துட்டு அவரோட முத்து சொன்னதை வச்சு மகேஷ் வந்துட்டு அவங்க குடோனில் வந்து பார்க்குற மாதிரி தான் கம்மிங் எபிசோடில் எடுக்க போகிறாங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ம மகேஷ்க்கு வந்துட்டு நீ ரொம்ப ஆனந்தி ஆனந்தின்னு சொல்லி குதிச்சுட்டு இருந்தீல்ல, ஆனந்தியும் மக ஆனந்தியும் அன்பும் வந்துட்டு ஒரே ரூமில் இருக்காங்க தெரிஞ்சால் நீ என்ன பண்ணுவ மகேஷ் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புற மாதிரி வந்துட்டு கம்மிங் எபிசோடில் வந்து காமிக்க போகிறாங்க. அதுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப பதறி பதறி அடிச்சுட்டு குடோனுக்கு தான் வந்து போய் பார்க்க போகிறாங்க. என்னதான் அவங்க ரெக்கார்டு அது இதுன்னு பார்த்தாலும் கூட எதுக்கும் நம்ம கு குடோனை செக் பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சம்பவம் வந்து நடக்க போகுதுன்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு வந்து மகேஷ் வந்து அந்த ரூமை வந்து குடோனை திறந்து பார்ப்பாரு. அப்போ தான் வந்துட்டு அன்பு ஆனந்தியும் வந்து பக்கத்து பக்கத்துலேயே படுத்துட்டு இருக்கிறதையும் பார்ப்பாரு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. அவங்க எதனால அப்படி பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்திக்கு வந்து ரொம்ப பசி எடுக்குது. குடோன்லேயே இருக்கிறது எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அண்ட் then வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேண்டில் கொளுத்தி வச்சுட்டு அவங்க இருட்டு நைட் டைம் அப்படிங்கிறனால வெளிச்சத்துக்காக கேண்டில் கொளுத்தி வைக்கிறாங்க. அது தவறுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியோட முந்தானி அதில் விழுந்துருது. அது ஃபுல்லாக எரிஞ்சு போகிறதுனால அதை கழட்டி போட்டு சொல்லிட்டு அண்ட் then அன்புவோட அவரோட ஷர்ட்டை வந்து ஆனந்தி கொடுக்குறாரு. அதை போட்டுகிட்டே வந்துட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் ரொம்ப பசி கலக்கத்தில் அவங்க வந்து தூங்கிடுறாங்க. அதை வந்து எதிர்ச்சியாக வந்துட்டு மகேஷ் பார்த்துடுறாரு அப்படிங்கிறது தான் வந்து கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. ஆனால் அவங்க பார்த்துட்டாரே தவிர அவங்க சொல்கிறது அவங்க எந்திரிச்சு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதெல்லாம் அவர் மனசளவில் ஏற்றுப்பாரா, இல்லை வந்துட்டு அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அவங்கள வந்து பனிஷ் பண்ணுவாரா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக காமிக்க இருக்காங்க. நீங்கள் எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இல்லை இந்த சம்பவம் வந்து இப்படி நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தாலும் எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டில் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.